வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு அணிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பு வச்சிருக்காங்க இந்தியா அப்படின்னு தான் வந்து சொல்லணும். world test championship points டேபிளில் தொடர்ந்து இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. இங்கிலாந்து அணியை கண்டினியூஸாக நாலு கேமில் வந்து தோற்கடிச்ச காரணத்தினால இங்கிலாந்து இப்போதைக்கு வந்து அதல பாதாளத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து எட்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. இது வரைக்கும் பத்து கேமில் ஆடி மூணில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆறு கேமில் வந்து தோத்துருக்காங்க. ஒரு கேம் வந்து ட்ரா ஆயிருக்கு. வெற்றி சதவிகிதம் அப்படின்னு பார்க்குறப்ப பதினேழு புள்ளி ஐம்பது சதவிகிதம் வந்து வாங்கியிருக்காங்க. எட்டாவது இடத்துல கடைசி இடத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. இன்னொரு புறம் இந்தியா முதல் இடத்துல இருக்காங்க. அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்ஸ் பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நியூசிலாந்து வந்திருக்காங்க. அவங்க அறுபது சதவிகிதம் பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஆஸ்திரேலியா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவிகிதம் பாயிண்ட்ஸ் பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து நியூசிலாந்து ஆஸ்திரேலியா தொடர் தான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இதில் எந்த அணி ஜெயிச்சாலும் நமக்கு வந்து கவலை கிடையாது. நியூசிலாந்து ஜெயிச்சாலும் இந்தியாவை நெருங்க முடியாது, ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலும் இந்தியாவை நெருங்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் அந்த மாதிரி வந்து பிஸி ஆயிரும். அந்த வகையில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முதல் இடத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்க போகிறோம். நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து மூணு அணிகளுக்கும் சேர்த்து வச்சு ஆப்பு வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து முதல் பொசிஷனை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. நன்றி.